Hi friends, welcome back to my channel. இப்போ பார்த்திங்கன்னா மாம்பழ சீசன் தான் இருக்குது. இந்த டைமே இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா மாம்பழம், அப்புறம் தேங்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பால் பவுடர் இருந்தாலே போதும். நெய் எதுவுமே வேண்டாம். நம்ம வந்து ஈஸியாக வந்து பண்ணிடலாம். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த மாம்பழத்தோட ஃப்ளேவர் வந்து அந்த ஸ்வீட்டில் அப்படியே தெரியும். இது என்ன ஸ்வீட்டுன்னு பார்த்திங்கன்னா மேங்கோ டிலைட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நார்மலாக மாம்பழ லட்டுன்னு கூட சொல்லிக்கிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு பெரிய சைஸ் மாம்பழம் எடுத்துருக்கேன். நல்லா இனிப்புள்ள மாம்பழமாக எடுத்துருங்க. அப்போ தான் இது வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மாம்பழத்தை எல்லாமே கட் பண்ணி நம்ம வந்து எடுத்துடலாம். தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தது எல்லாத்தையுமே வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுவிடுங்க. மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நம்ம வந்து அப்படியே வந்து அரைச்சி எடுத்துக்கிடலாம். அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து அரை கப் அளவுக்கு இருக்குது. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கா கப் அளவுக்கு பால் பவுட்ரு, ஒரு கா கப் அளவுக்கு சீனி, ஒரு அரை கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட்டு. அந்த கோகோனட் உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து அரை கப்பு தேங்காய் நல்லா வெள் அந்த கருப்பு பகுதி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துடுங்க. அரைச்சிட்டு நல்லா அந்த ஈரப்பதம் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்திங்கன்னா நான் வச்சுருந்த அந்த தேங்காய் வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கிடுறேன். நல்லா மணம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துக்கிடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சு. கலர் எல்லாமே நல்லா வந்து சேஞ்ச் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்த மாம்பழ பேஸ்ட்டு அதை வந்து போட்டுக்கிடலாம். எனக்கு பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து நல்லா இனிப்பாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த மாம்பழம் அரைச்சி வச்சதை போட்டாச்சு. இது கூடவே பார்த்திங்கன்னா சீனி, அப்புறம் பார்த்திங்கன்னா பால் பவுட்ரு, இதை போட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுங்க. எல்லாமே ஒன்றா வந்து சேர்ற மாதிரி. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நல்லா வந்து ஒட்டாமல் அழகாட்டு வரும். இப்போ நான் இதில் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மில்க் மேட் ஊற்றிருக்கேன். மில்க் மேட் வந்து சும்மா ஆப்ஷனல் தான். நீங்கள் வந்து அது இல்லாட்டி கூட பிரச்சனை இல்லை, ஊற்ற வேண்டாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இல்லை ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பால் மட்டும் ஊற்றிடுங்க. காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஊற்றிக்கிடுங்க. இப்போ இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. நல்லா வந்து இது பேனில் வந்து ஒட்டாமல் வரும். அது வரைக்கும் நல்லா வந்து கிண்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து இதை வந்து அப்படியே ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். பவுலில் எடுத்து வச்சுட்டு நல்லா வந்து ஆற வச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம இதை வந்து உருண்டை வந்து பிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அது வந்து கையில் வந்து ரொம்ப ஒட்டின மாதிரி இருக்கும். அதனால தான் இப்போ வந்து நல்லா ஆறிட்டு ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து கையில் மட்டும் லைட்டாக எண்ணெய் வந்து லைட்டாக வந்து அப்ளை பண்ணிக்கிடுங்க. போட்டுட்டு பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வந்து டெசிகேட்டட் கோகோனட் வந்து நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். அதையும் வச்சுட்டு நம்மளுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கிடலாம்.
அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு கூட ஒரு அளவில் நீங்கள் வந்து எடுத்துக்கிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து உருட்டி எடுத்துக்கிடுங்க. இது உருட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வச்சுருந்த தேங்காயில் வந்து நல்லா வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கிடலாம். அப்போ தான் பார்க்கவும் நல்லாயிருக்கும். அந்த ஸ்வீட்டும் சாப்பிடும்போது அந்த தேங்காய் ஃப்ளேவர் சூப்பராக தெரியும். இப்போ வந்து இதே மாதிரியே வந்து எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துடலாம். ஸ்வீட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட்டு. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றை வந்து பிச்சு காமிக்கிறேன். உள்ளாடி பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா வந்து தேங்காய் அந்த மாம்பழத்தோட அந்த டெக்ஸ்சர் எல்லாமே இருக்கனால நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.